நினைக்கிறேன் சம்பந்தப்பட்ட பெருந்தோட்டத்துறை அமைச்சருடைய கதைச்சு. ஏனென்றால் இது இவர் வந்து தன்னுடைய சகோதரி ஒருவரை வந்து அக்கௌண்ட் நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். சரிதான்.
இல்ல, முதலாவது தரவுகளை சொல்லும்போது
இரண்டாவது ஐயா கொஞ்சம் என்ன கதைக்க விடுறீங்களா?
இல்ல இல்ல
பச்சை பொய் சொல்லாதீங்க archuna.
கதைக்க விடுறீங்களா? ரைட்.
டாக்டர் நீங்க டாக்டர் மரியாதையும் இருக்குது,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல
ரைட்.
பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதையும் இருக்குது. பொய் சொல்லாதீங்க,
ரெண்டாவது இந்த
கொஞ்சம்
தரவுகளை சரி பார்த்து சொல்லுங்க.
இங்கே
ஏனென்றா
எனக்கு சொந்தக்காரர் யாருமே
கொஞ்சம் அந்த கதை
தாங்களுக்கு அரசாங்கத்தின்
இல்லை.
archuna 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 please. இந்த கதையை கேட்டேன் நான் பிறகு கதைக்கிறேன் கேட்டேன். நீங்க சொன்ன தகவல் இருக்குல்ல,
எஸ் அதான் நான் சொன்னேன், இது இப்படியே
சொன்ன தகவல் முற்றிலும் தவறு.
ஓ அந்த தகவலும் தவறு.
ஆனா இதை கூட்ட குறிப்பில் நீங்க எடுக்கணும்.
கேட்டா இது நாள் வரைக்கும்
நான் தவறு சொல்றேன்.
ஓ இல்ல இது மினிஸ்டர்ல போடுங்க, நான் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான்.
இருக்கின்ற இல்ல அதுதான் உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது. அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல என்னண்டா தலைவர், அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவையிட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சி அக்கா.
சரியா?
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க. எங்க தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர், நான் சொல்லலாம்.
நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்க செய்யற வேலை
இப்ப அவருக்கு ஒரு
வந்து இந்த
சொல்றதா இருந்தா
விஷயம் தெரிஞ்சோன்னா
டிசி
நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி 45 விதமான வேலை சொல்றோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்முறி கட்டாயம் தேவை.
இங்க ஆங்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நான் ஒரு தலைமைக்கு அதாவது வந்து
அதை நீக்கக்கூடாது. அதை
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up?
நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர் ஒரு பாராளுமன்ற
Let me talk அவரு.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டாரு.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
பணம் எல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு சம்பந்தம்
ஓ அது சார், அதுல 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 நீங்க
ஓ என்னென்றால்
அதுல குழப்பக்கூடாது.
சொல்றது சார்
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நினைச்சு கொண்டிருக்கிறீங்க
சரியா?
நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கணும்.
உங்களுக்கு அரசாங்கத்தின் வருமானம் சரிதானே?
நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
யாரு
முதலாவது
நான் வடிவா சொல்றேன். Can you please shut up? வடிவா டீசெண்டா.
archuna archuna
மரியாதையை நீ வாங்குறேன்டா, மரியாதையை கொடுத்து கதைங்க.
ரைட். ஏனென்றா கௌரவ அமைச்சருக்கு தெரியும் அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்,
இதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு போட்டு
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌரவ அமைச்சருக்கு தெரியும் சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
நீங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகவும் அதுக்கு இது சம்பந்தம் நான் கதைக்கல, கதைச்சா அதை வேறு விதமா போகும்.
இல்ல இதை நீங்க இப்படி கொஞ்சம் விட்டுட்டு இதுல வந்து நீங்க கேட்கிற ஒரு விஷயத்தை இந்த
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் சொல்ற ஏதாவது ஆதாரத்தை
உடம்படுற என்னன்னா பிரதேச செயலாளர்கள் கிராம கட்டாயம் அதை மாத்திடலாம்.
அப்படி விடையலா சார்? முதலாவது அப்படி விடையலா. ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற 200 ரூபாய் 3000 ஆக்கி
அது இருக்க வேணும்.
இங்கே கேளுங்க,
கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொண்டீங்க.
அதையும் சேர்த்து அவையோட இணைஞ்சு போகும்.
இங்க கேளுங்க. ஐபிஎல் உள்ள விஷயத்தை நாங்க தெளிவுபடுத்துறதுதான் நாங்க
இதுக்கு அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம், அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு போகும். இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்தது.
ஏன்னா நான் நினைக்கிறேன் இப்படியானது வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்க கதைக்கிறது சரியான புள்ள யோசிச்சு கதைங்க. இல்லை நான் என்பிக்கு எதிராக தயார் பண்ணி வருவேன்.
நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கல் வந்தீங்களா? யோசிச்சு பாருங்க.
இல்ல இதுல கொஞ்சம் என்கிட்ட நான் தான் தலைவர். சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்களை கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்களும் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக் கொண்டிருக்கும் தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப அந்த நேரத்துல இப்ப இங்கே பெண் கிடப்புங்கிற ஒரு பிரச்சனை வருது. archuna வந்து நான் சொல்றேன்டா, இங்கே வந்து இந்த விஷயத்தை சரிவர தெரிஞ்சு கொள்ளாம நம்ம பேசுறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்ப அந்த ஆட்கள், அதாவது இங்க இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி, பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது அதனால வேண்டி சொல்றீங்களே.
அப்பாயின்மெண்ட் கொடுக்க இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி, இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும், வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை இருந்தாக்காண்டி அரசாங்கம் கொடுக்கறது மக்கள் அடிப்படையில் ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்காங்க.
கொஞ்சம் இருங்க. நீ நீ இல்ல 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நான் சொல்ல வரேன்.
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
முதல்ல வந்து அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது எமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் archuna,
இல்ல எங்க எங்க எந்த ஆக்ட்ல இருக்கு? எங்க
கொஞ்சம் இருங்களேன்.
நீங்க வந்து
இது ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீ சொல்ற
வாய்க்கு கொண்டு வாங்க.
இங்க archuna,
கேளுங்க தோழர், நீங்க உங்கண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான். நீங்க 8-10 பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கதை கண்டி 8, 10, 15 பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
நீங்க அந்த கம்ப்ளைண்ட் சரி,
ஒருவருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்பர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்பருக்கு ஒரு ஆர்டர்ஸ் இருக்கு.
நாங்கள் ஆக்டிவ் படி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டிவ் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் 40 பேருக்கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண கௌரவ அமைச்சர் 40 பேருக்கு மேல டிரான்ஸ்பர்
நீங்க கதைக்கிற எல்லா இடத்துலயும் மீடியா வராது. எல்லாருக்கும் போட்டுட்டு
அந்த
பண்ணுவேன்னு சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
கதைக்கிறது
கதை இங்கே வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு இருக்குது பார்லிமெண்ட் சரி, உங்களுக்கு இருக்கு பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமரை தெரியும்,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதை நீங்க காட்டிக்கொள்ளுங்க.
கதைக்கிறதா சொன்னா போறோம்.
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா இது நிறைவேற்ற போறதா இல்லை, சட்டம் திருத்தங்கள் இல்லை.
ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது.
சரி,
அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவருக்கு
நீங்கள் எந்த கட்சி உங்களுக்கு இந்த முறை கிடைக்கல நாமினேஷன். அடுத்த முறை ட்ரை பண்ணுங்க. நீங்க கேரி ஆன். உங்களுக்கு இந்த முறை கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கவே இல்ல, நாமினேஷன் கிடைக்கவே இல்லை.
இவர் வந்தா கட்சியில காசோட எம்பியா வந்துட்டார்.
இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் நிப்பாங்க.
என்ன நடந்தது
என்ன பற்றியே உங்கள்கிட்ட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்மாக்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
தயவுசெய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தி ஒரு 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 ஆக்களை பத்தி வெளியே போங்க தயவு செய்து.
தெரியா இரவு பகலா ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டு தெரியுறீங்க.
நான் உண்டை தான் கொண்டு இருக்கேன், நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு தான் தெரியும்.
உமக்கு தெரியும் அதானே நீ சொந்த பொண்ணுங்க
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்
ஏன் இப்படி ஆனாக்களை இன்வைட் பண்றீங்க? எது சம்பந்தமா? என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out? கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க?
பிரச்சனை உருவாக்குவது
பிரச்சனை
இவரை யார் இன்வைட் பண்ணினா இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்? எனக்கு அதை சொல்லுங்க தலைவர், என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்? நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, எந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் தானே.
நீங்கள் வந்து தரவு இல்லாம கதைக்கிறீங்க, அதான் பிரச்சனை.
ஓபன் பண்ணல. இப்ப நீங்க வரையறுக்கப்பட்ட
அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன் சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து தனியார் பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் வராட்டால் என்ன உங்களுக்கு
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீர் பொதுமக்கள் அரசியல் கட்சி சார்ந்தாரா? இது
சரியா?
நான் அரசியல் கட்சி
உனக்கு என்ன பொதுமக்கள்?
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் சிறிதர், அவங்க கிட்ட வந்து முறைப்பாடுகள் சொல்லுங்க.
பொதுமகன்.
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்ப அதனால பாராளுமன்ற எல்லாருமே வந்து இங்க பேச போனா இன்னைக்கு முடிவா நினைப்பாங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் 7500 வாக்கு.
சரி, ரைட்டா.
அப்ப அந்த 7500
அடுத்த முறை
7500 வாக்கு செய்யல.
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரிப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வாங்க,
இல்ல, யாழ்ப்பாணம் kilinochchi தேர்தல் தொகுதி இல்ல ரெண்டுக்கும்
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு 393 பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல 200 வாக்கு 100 வாக்கு இது முழுக்க எம்பி ஓட்டாக்கள் தான் நிற்கிறான்.
சரி, archuna
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் 7000 வாக்கு.
ஐயா ஐயா, நீங்கள் இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாத
அதே டிசிஷன், அதான் இப்ப டிசிஷன் எடுத்து
கௌரவ தலைவர் கௌரவ தலைவர்களே,
அவுட்கம் நீங்க வரையலாது.
சரி.
இதில் பல விடயங்கள் இருந்தது நிறைய கதைக்கிறதுக்கு.
நீங்க.
நேரத்தை கருத்தில் கொண்டு.